இன்றைக்கி ஜூன் 3 என்னோடய பர்த்டே. ஆக்சுவலாக பெருசாக எனக்கு பர்த்டே கொண்டாடணும் அப்படிங்கிற ஆசைலாம் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் இருந்தது இல்லை. ஆனால் சின்ன வயசில் ஆசைப்பட்டதுண்டு. ஆனால் வந்து கொண்டாடக்கூடிய சூழ்நிலைகள் அமைஞ்சதில்லை. சரின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடந்த 3 மாதமாக நான் வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருந்தேன் இல்லையா, ஒரு 10 கிலோக்கு ஒரு வாட்டி வந்து நம்மளே நமக்கு ட்ரீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சிக்கன் ரைஸ் பிளானு. அது ஏன் நம்ம பர்த்டேவாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் என் ஹஸ்பண்ட்டை சொல்லியிருந்தேன் முன்னாடியே. ஜூன் அன்னைக்கு என் பர்த்டே அன்னைக்கு எங்களுக்கு சாப்பாடு வெளியில் வாங்கிட்டு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி போகலான்னு கூட்டிகிட்டு வந்திருந்தார். கிட்டத்தட்ட கடந்த 3 மாதமாக என்னோடய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 12.5 கிலோ குறைச்சிருக்கேன். அதாவது 81 கிலோலேருந்து 68.5 வரைக்கும் வந்திருக்கேன். அதாவது 68.5 கிலோ இருக்கேன். சரின்னு சொல்லிட்டு அது என்னோடய பர்த்டேவாக அதுமா இருந்தால் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்குமேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்திருந்தேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா சின்னதாக ஒரு சர்ப்ரைஸ் பிளான் பண்ணியிருந்தாங்க குழந்தைங்க. இது வரைக்கும் வாழ்நாளில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பர்த்டேக்கு cake cut பண்ணுறேன்.